நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 ஏக்கர் நல்ல ஒரு அருமையான ஒரு தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து நத்தம் செல்லும் சாலையில் சாணார்பட்டிக்கு மிக அருகில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டுக்கு அருகில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது தெரியும். இந்த லேண்டில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த 6 ஏக்கர் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல்லேருந்து நத்தம் செல்லும் சாலையில் சாணார்பட்டிக்கு மிக அருகில் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பஸ்ஸு போகக்கூடிய தார் ரோட்டு மேலே தாங்க அந்த ஒரு 6 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குரிய இடம். இந்த 6 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 2 போரு ஒரு கேணி ஃப்ரீ சர்வீஸோடு தாங்க அமைஞ்சிருக்குது. மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் தாங்க இருக்குது. மொத்தம் இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 500 மரம் நல்லா காப்பில் இருக்குங்க. ஒரு வெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 50 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10,000 காய் தேங்காய் வெட்டுறாங்க. மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொட்டு நீர் பாசனன்றது கிடையாதுங்க. இது போல் தான் வாய்க்காலில் தான் தண்ணி பாய்ச்சுறாங்க. இப்போ ஒவ்வொரு மரத்துலையும் காய் எந்தளவுக்கு காப்பில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ்க்குரிய ஒரு பகுதி தாங்க. நல்ல ஒரு நிலத்தடி இருக்குது, நீர் மட்டம் இருக்கக்கூடிய பகுதி தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், வயல் வாழை எல்லாமே பயிரிட்டுருக்காங்க. மரத்தில் பாருங்கள் காய் எந்தளவுக்கு காப்பில் இருக்குது அப்படின்றது. இந்த 6 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 மாமரம் இருக்குங்க. ஒரு 10 தேக்கு மரம் இருக்குது. மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தே உங்களுக்கு தெரியும். இப்போ தாங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தாங்க காய் வெட்டியிருக்காங்க. காய் வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள் ஒவ்வொரு மரத்துலையும் காய் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குது அப்படின்றதுக்கு.
நல்லாவே காப்பில் இருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. நல்ல ஒரு அருமையான ஃபார்ம் லேண்ட் அமைக்கிறதுக்கு ஒரு ஏற்ற இடங்க. நல்ல ஒரு இன்கம்குரிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இதுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ் கம்மியாக தாங்க இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 50லேருந்து 60 அடிக்கு தாங்க கிடைக்குது ரோடு ஃப்ரண்டேஜ் இந்த 6 ஏக்கருக்கு. கரெக்டாக நத்த ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் வந்துடுங்க சாணார்பட்டியிலேருந்து. 2 போர் இருக்குங்க. ஒரு கேணி ஃப்ரீ சர்வீஸு. ஃபுல்லாகவே தென்னை மரம் தாங்க. நல்லா காப்பில் இருக்குங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 வயசு அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. இந்த இடத்துக்கு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலையை 50 லட்ச ரூபா விலை ஃபிக்ஸடாக கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸ்ன்றாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணிவிட்டு டைரக்ட் ஓனர் சிட்டிங் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. சிங்கிள் கையெழுத்தில் தாங்க அந்த லேண்ட் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு இடங்க. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.